சரி மாக பா மகரி சா, சரி மாக பா மகரி சா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் நிறைவா, நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் நிறைவா, நன்றி நன்றி தலைவா. நான் பேறு பெற்றேன், பேரும் பேறு பெற்றேன், நன்றி நன்றி இறைவா, இறைவா நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் நிறைவா, நன்றி நன்றி தலைவா. உள்ளம் என்னும் வீணையில் வெள்ளி ஸ்வரங்கள், நன்றி சொல்லி சொல்லி பாடி துள்ளும் ஸ்வரங்கள். சா சா சரி சரி ரி ரி கரி க க மாரி ரி சா, சா சா சரி சரி ரி ரி கரி க க மாரி சா. உள்ளம் என்னும் வீணையில் வெள்ளி ஸ்வரங்கள், நன்றி சொல்லி சொல்லி பாடி துள்ளும் ஸ்வரங்கள். வள்ளலே உன் அன்பு பணிக்காக என்னை தேர்ந்தெடுத்தாய், அருள் தினம் கொடுத்தாய், சேர்ந்துழைத்தாய், நல்ல பலன் கொடுத்தாய். என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் நிறைவா, நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் நிறைவா, நன்றி நன்றி தலைவா. நான் பேறு பெற்றேன், பேரும் பேறு பெற்றேன், நன்றி நன்றி இறைவா, இறைவா நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் நிறைவா, நன்றி நன்றி தலைவா. Thank you.